poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் பெரியசாமி. நமது வாழ்க்கையில் திரை இசை பாடல்கள் பின்னி பிணையப்பட்ட ஒரு அங்கமாகும். பாடல்களை விரும்பி கேட்கக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றுள் சில இன்றும் மனது தொட்டு இருக்கின்றன. நமது வாழ்வியல் முன்னேற்றத்துக்கு வாழ்வில் ஒவ்வொருவருடைய மனதிலும் பாதித்த சில பாடல்கள் நிறைய உள்ளன. அதில் எனக்கு பிடித்த பாடல் ஒன்றை இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். ஒரு நாள் பள்ளிக்கு செல்கையில் ஒரு வீட்டில் பாட்டு சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. கல்யாண வீடு அது. இப்போதும் இருக்கிற மாதிரி எப்போதும் மண்டபம் கிடையாது. கிராமங்களில் அவரவர்கள் வீட்டில் தான் திருமணம் நடக்கும். முன்னாடி பந்தல் போட்டு மைக் செட்டு கட்டி ரேடியோலாம் வச்சு ரொம்ப பிரமாதமாக பாட்டு ஒலித்து கொண்டிருக்கும். அந்த பாடல்களை நின்று கவனிக்க நேர்ந்தது. அந்த பாடல் என்னுடைய நெஞ்சை தொட்டது. மன்னாதி மன்னன் என்ற படத்தில் அச்சம் என்பது மடமையடா, இந்த பாடலை கேட்டுவிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் மதிமயங்கி நின்று விட்டேன். இந்த பாடல்கள் என்ன பாடல்கள், எந்த படம் என்று எனக்கு தெரியாது அப்போது.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
காலப்போக்கில் நான் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு சென்னைக்கு வர நேர்ந்தது. இந்த பாடல் மட்டும் என்னுடைய மனதில் ஒலித்து கொண்டே இருந்தது. வந்த உடனே இது என்ன ஏதுன்னு நமக்கு பக்கத்தில் சொல்லுவதற்கு நண்பர்கள் கிடையாது. நானே அதை முயற்சி பண்ணி ரோட்டில் இங்கே ஒட்டுற போஸ்டர்லாம் பார்ப்பேன், படிப்பேன். நான் இருந்த பகுதி மாம்பழம் பனங்கள் பார்க்கு பகுதியாகும். இந்த பனங்கள் பார்க்கு சுற்றி சுவரொட்டிகள் ஒட்டுவார்கள் அப்போது. அப்போ அந்த சுவரொட்டி வீட்டில் என்ன படம் ஏது படம்னு பார்த்து கொண்டே போவேன். ஒரு நாள் பனங்கள் பார்க்க அந்த சுவரில் மன்னாதி மன்னன் என்ற படம் ஒட்டியிருந்தது. அதை பார்த்து நின்று விட்டேன். அங்கேயே இந்த பாடல் இந்த படம் தானே, இந்த படம் ஓடுகிற தேட்ரு எங்கே இருக்குது கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது அப்போதெல்லாம் வாரம் ஒரு நாள் படம் மாற்றுவார்கள். அந்த நேரத்தில் ஒரு வாரம் ஓடிய படம் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சூழ்நிலை காரணமாக பார்க்க முடியவில்லை. வேற எங்கே போடுவார்கள்னு பார்க்கும்போது நம்ம ராம் தேட்டர் படம் இப்போது இருக்கும் கோடம்பாக்கம் ராம் தேட்டர். ஆனால் இப்போ தேட்டரெல்லாம் மண்டபம் ஆகி விட்டது. அப்போ அந்த தேட்டருக்கு போய் முதல் நாள் ஒரு நாள் கேட்டு நண்பர்களை கேட்டு வழி கேட்டு நடந்தே சென்றேன். அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் விடுமுறை கிடைக்கும். அது அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அந்த படம் பார்க்க போனேன். அந்த படம் பார்க்கும்போது அப்போல்லாம் கியூ வரிசையில் நிற்கணும். நான் 50 பைசா கியூவில் நின்றேன். கொஞ்ச தூரம் நேரம் ஆனவுடனே 50 பைசா டிக்கெட் முடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்கிறார்கள். அடுத்த ரவலில் 1 ரூபா டிக்கெட்டில் போய் நிற்கும்போது கொஞ்சம் நகர்ந்து போகும்போது கிட்ட போகும்போது டிக்கெட் இல்லை, ஹவுஸ்ஃபுல் ஆகிவிச்சு அப்படின்னு கதையை மூடிவிட்டார்கள். நான் மிகுந்த ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினேன்.
திரும்பவும் எப்படியாவது அந்த படத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முயற்சி பண்ணி லீவு கேட்டு ஒரு நாளுக்கு மேட்னி ஷோ போனேன். மேட்னி ஷோன்னா இப்போ 3 மணி ஆட்டங்கள், அது போக நேர்ந்தது. அன்றைக்கு போய் அப்போவும் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடியே போய் உட்காந்துருந்து 1 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு போய் 2 மணிக்கெல்லாம் தேட்டர் வாசலில் உட்கார்ந்து 2:30 வாக்கில் தான் கவுண்டர் திறந்தாங்க. அதன் வழியாக உள்ளே போய் வாங்கிய உடன் தான் பெரிய ஒரு சந்தோஷம், இவ்வளோ பெரிய ஒரு படத்தை நம்ம பார்க்க போகிறோமே அப்படிங்கிற எனக்கு மிகப்பெரிய ஆவலாக இருந்தது. அப்போ வந்து இந்த டிக்கெட்டை பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். நான் ரொம்ப நாள் பத்திரப்படுத்தி வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து 50 பைசா டிக்கெட்டு. அந்த ஒரு படத்தை உள்ளே போய் உக்காந்த உடனே எனக்குள்ள ஒரு ஆர்வம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம் அது. எனக்கு கல்யாண நாள் சந்தோஷம், ஒரு பையன் பிறந்த சந்தோஷம், அது அந்த சந்தோஷம் மாதிரி எனக்கு அந்த ஒரு படம், முதல் படம் பார்த்தேன். அங்கே டைட்டிலில் mgr னு போட்ட உடனே தேட்டரே அதிரும் வகையில் கரவொலி ஏற்பட்டது.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
இந்த ஒரு பாட்டு எனக்கு பிடித்த பாட்டு பார்க்கணும்னு நினச்சினேன். அந்த பாட்டு டைட்டில் போடும்போதே அப்படியே ஒரு விசில் சத்தத்தோட அச்சம் என்பது மடமையடான்னு ஒரு வார்த்தை வந்து பாருங்க. அதில் வந்து ஒரு மகிழ்ச்சி. எப்போ நான் ஒரு 10 வயசில் இந்த பாட்டை கேட்டுட்டு இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லி என்னுள்ள ஒரு துளிர்ந்து விட்டு கொண்டு இருந்ததை அது இன்றைக்கு நிறைவேறி போச்சுங்கிற சந்தோஷத்தோடு அந்த பாட்டை முழுமையாக ரசித்து கேட்டேன். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. மனசுக்குள்ளே பதிஞ்ச அந்த வரி கவிஞர் என்னமா நினச்சி அதை புனைந்திருப்பாருன்னு இப்போ எனக்கு நான் கற்பனை பண்ணி பார்க்குறேன். அந்த அளவுக்கு சின்ன வயசில் அந்த அச்சம் என்பது மடமடையான்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ளே ஒரு வித கிளர்ச்சியை உருவாச்சின்னு சொல்லலாம் எனக்கு என்னை பொறுத்தவரையிலையும். காரணம் வந்து அது mgr படங்கிறது ஒன்று, ரெண்டாவது அந்த பாடல்கள் வந்து ஒரு தூங்குற மனிதனை தட்டி எழுப்பக்கூடிய விதமாக நன்றாக அமைந்திருந்தது. அந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்களாம் இந்த பாடல் கேட்ட உடனே துள்ளி எழுந்து வேலை செய்வார்கள். அதில் அடுத்த வரி ஒன்று எழுதியிருப்பார் பாருங்க. கனக விஜயரின் முடிதலை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகன், இமய வரம்பினில் மீன்கொடி ஏற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே அப்படின்னு ஒரு வரியும் வரும் பாருங்க.
கனக விஜயரின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகன்.
இதில் வந்து அடுத்த ஒரு வரி கவிஞர் எழுதியிருப்பார் பாருங்க. அந்த வரி, அதாவது நம்ம tamil வாழ்க்கையில், tamil பெண்களின் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாட்டோட கவிஞர் வந்து எழுதியிருப்பார். பண்டைய காலத்தில் புலியை tamil பெண் முரத்தால் அடித்து விரட்டிய நாள் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன். அந்த வார்த்தைக்கு ஏற்ப இதை வந்து அந்த இதை வந்து புனைந்திருப்பார். அந்த வரி, கருவினில் வளரும் மழலையின் உடம்பிலில் தைரியம் வளர்ப்பாள் tamil அன்னை அப்படின்னு ஒரு வரியும் பாருங்க. அந்த tamil அன்னை அப்படிங்கிற வார்த்தைங்க வந்து தமிழர்களுக்கே பெருமை சேர்க்கும். அது அடுத்த ஒரு வரி எழுதியிருப்பார் கவிஞர், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார் அப்படின்னு ஒரு வரி அருமையாக எழுதியிருப்பார். இன்றைக்கி நம்ம தேசத்தில் எவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்க, ஆனால் நம்ம மனசுக்குள்ளே நிற்கிறவரெலாம் ஒரு சில பேர் தான் நிற்கிறாங்க. அந்த மாதிரி அந்த பாடலை வந்து புனைந்திருப்பார். இந்த பாடல் வந்து அழியா சாகா வரம் பெற்றவைன்னு சொல்லலாம். இந்த சாதாரண மனிதனின் விருப்ப பாடல் உங்களுக்கும் பிடித்திருக்கிறோம் என்று நினைக்கிறேன். நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் இந்த பாடல் பிடிக்கும்.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?